Shehzaad view. ஒரு வழியா பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியாவோட செஞ்ச அலப்பறையெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுங்க. இந்த நிலையில அவர் காலேஜுக்கு போறாரு. ஆனா காலேஜுக்கு போற விஷயம் தெரிஞ்சதுனால இதுல சம்மந்தப்பட்ட அனைவருக்குமே டிசி கொடுக்கறதுக்கு முடிவு எடுத்திருக்காங்கங்க. அதனால காலேஜுக்கு பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரணும், வந்து டிசியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் சொல்லியிருக்காராம். அதன்படி இந்த விஷயத்தை எப்படி வீட்டுல சொல்றது அப்படின்னு தெரியாம தோழிகளுடன் இனியா வந்து பேச்சுவார்த்தையில பேசிட்டு இருக்காங்க. அப்ப கோபி வந்து ஆறுதல் சொல்வதுக்காக இனியாவுக்கு ஃபோன் பண்றாரு. எது நடந்தாலும் நடக்கட்டும், அதை பத்தி நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. படிப்புல நல்லா கவனமா வச்சுக்கோ அப்படின்லாம் அட்வைஸ் அள்ளி விட்டு தெளிக்கிறாருங்க. அப்போ காலேஜ்ல ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி கோபி கேக்குறாருங்க. அதுக்கு இனியா இந்த விஷயம் காலேஜுக்கு தெரிஞ்சு போனதுனால பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து நாளைக்கு உங்க காலேஜ்ல பேசுறேன், ஆஹ் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணி ஆறுதல் பேசுறாருங்க இனியாவுக்கு. அதுக்கப்புறம் இனியா கிளம்பும்போது தாத்தா ஈஸ்வரி எல்லாம் கூட்டிட்டு போவதா வந்திருக்காங்க. அப்போது இனியா பேசிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. ஆட்டோல கூட்டிட்டு வரும்போது இனி தொடர்ந்து நான் காலேஜுக்கு கூட்டிட்டு வந்து விடுவோம், கூட்டிட்டு வந்து போவோம் அப்படின்னு ஈஸ்வரியும் தாத்தாவும் முடிவு எடுத்திருக்காங்கங்க. இதனை தொடர்ந்து அனைவரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி வந்து எழில்கிட்ட உனக்கும் அமிதாவுக்கும் ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றாங்கங்க. அந்த விஷயத்த ஞாபகம் வச்சிருக்கியா அப்படின்னு கேக்குறாங்கங்க. அதுக்கு எழில் எதுவும் நான் மறக்கல, கொஞ்சம் நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே ஈஸ்வரி இதெல்லாம் உன் இஷ்டத்துக்கு தள்ளி போடக்கூடாது, காலகாலத்துக்கு எது நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எழிலுக்கு அவங்க பாட்டுக்கு அட்வைஸ் அள்ளி தெளிக்கிறாங்கங்க. அந்த நேரத்துல இனியா ரொம்பவே அமைதியா இருக்காங்க. பாக்கியா உடனே பார்த்துட்டு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்கங்க. அதுக்கு அவங்க வழக்கம் போல அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்றாங்கங்க. உடனே பாக்கியா உன்னை கூப்பிட்டு எதுவும் கேட்கலையா அப்படின்லாம் கேக்குறாங்க. அதுக்கு இனியா யாரும் என்னை கூப்பிட்டு எதுவும் பேசல, ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றாருங்க. ஆனா பாக்கியாவுக்கு தெரியுது ஏதோ மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பாக்கியாட்ட பல விஷயங்களை மறைச்சுதான் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க இனியா. அதே மாதிரி இப்போதும் கோபி வந்து காலேஜ்ல பேசுறேன் அப்படின்னு கொடுத்த சப்போர்ட்னால காலேஜ்ல இருக்க சிக்கல்லாம் பாக்கியாட்ட சொல்லாம இனியா மறைக்கிறாங்கங்க. இனியா திருந்தவே மாட்டாங்க போலங்க. ஆனா மறுநாள் காலேஜ்ல விட வரும்போது காலேஜோட முதல்வரை பாக்கியா போய் பார்த்து பேசுறாங்க. அப்போது இனியாவுக்கு டிசி டிசியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ற நிலையில பாக்கியா அவங்கள்ட்ட கெஞ்சுறாருங்க. பிறகு கல்லூரி முதல்வர் சொல்றாரு, இனியாவோட அப்பா எங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு உடனே ஈஸ்வரி ஆவேசப்பட்டு அவளுக்கு அப்பாலாம் யாரும் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்கங்க. அவளோட அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாரு, அதனால அவனுக்கு அவளுக்கு எல்லாமே இனிமே நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே கோபி ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு வராருங்க. நான் உங்களுக்கு பிள்ளை இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு, ஆனா இனியாவுக்கு நான் அப்பா இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாருங்க. அந்த வகையில இதுவரை கோபிக்கு சப்போர்ட்டா இருந்த ஈஸ்வரி தற்போது மொத்தமா வெறுத்து ஒதுக்கிட்டாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.